உரமிட்டு பயிர் வளர்ப்போன் உழவனன்றோ, உழவனுக்கு தைப்பொங்கல் திருநாளன்றோ. உலக மக்கள் உய்வதற்கே உணவளித்தான், நலக்கதிரோன் உதவிக்கு நன்றி சொன்னான். கார்மேகன் மழை பொழிந்தான் பயிரை காக்க, கதிரவனும் ஒளி தந்தான் உயிரை காக்க. ஏர் உழவன் இருவருக்கும் நன்றி சொல்ல எடுக்கின்ற நல்விழாதான் பொங்கலாகும். சீர்கொடுத்து பெற்றோர்கள் வாழ்த்தளிப்பர், சீர்பெற்று மகிழ்வார்கள் பிறந்த மக்கள். ஊர் மக்கள் தைத்திங்கள் முதலாம் நாளில் உறவோடு கூடி நின்றே பொங்கல் வைப்பர். பழமையான கழிபொருளை களைந்தெடுத்து பயனற்ற வீண் பொருளை தீயிலிட்டு இளையவர்க்கும் முதியவர்க்கும் பருத்தி ஆடை, இளநங்கை மாப்பிள்ளைக்கு பட்டிலாடை, இளஞ்சிட்டுச் சிறுவருக்கு வண்ண ஆடை எடுத்துடுத்தி மகிழ்கின்ற அந்த வேளை இலையிட்ட பந்தியிலே பொங்கல் உண்ண இல்லத்தார் தன்மனத்தில் இன்பம் பொங்க. உரமிட்டு பயிர் வளர்ப்போன் உழவனன்றோ, உழவனுக்கு தைப்பொங்கல் திருநாளன்றோ.